அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் ஜாமீன் உத்தரவாதம் தாக்கல் செய்யாத குற்றம் சாட்டப்பட்ட இருவரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த 2 பேர் யார், அவங்களுடைய பின்னணி என்ன, இந்த வழக்கின் முழு விவரம் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்த சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. இந்த வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கூடுதல் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவருடைய சகோதரர் அசோக் குமார் உள்பட 13 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு இன்றைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்ட செந்தில் பாலாஜி மற்றும் அவரது சகோதரர் அசோக் குமார் உள்ளிட்ட அனைவரும் நேரில் ஆஜராகியிருந்தார். ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட ஜெயராஜ்குமார் மற்றும் பழனி ஆகிய 2 பேர் தரப்பிலும் ஜாமீன் உத்தரவாத தொகை, அதாவது 2 லட்சம் ரூபாய்க்கான ஜாமீன் உத்தரவாதம் தாக்கல் செய்யப்படவில்லை. இதனால் அவர்கள் இருவரையும் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் குற்றப்பத்திரிகையுடன் கூடிய 5000 பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை காகித வடிவில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கினுடைய விசாரணையை ஜூன் 9ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
நன்றி சுரேஷ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.